Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ இருக்க போது. அந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க உள்ள டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து கிளிக் பண்ணி அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
பாஜக வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க பாஜகவினுடைய பார்லிமெண்டரி போர்டு. அதுல பாத்தீங்கன்னா நிறைய டீடைல்ஸ், மைன்யூட் டீடைல்ஸ் இருக்கு.
ம்
அந்த டீடைல்ஸ் தான் நாங்க உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் யாரு? modi எங்க போட்டியிட போறாரு?
வாரணாசியில போட்டியிட போறாரு, காந்தி நகர்ல போட்டியிட போறாரு.
அமித்ஷா எங்க போட்டியிட போறாரு? அதே மாதிரி மன்சுக் மாண்டவியா என்ன பண்ணியிருக்காருன்னா போர்பந்தர்ல போட்டியிட போறாரு.
ஓகே சரி, ஒவ்வொரு மாநிலத்திலையும் எத்தனை எத்தனை சீட்டுகளுக்கான வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க பாஜக அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல உத்தரப்பிரதேஷ் பார்த்துருவோம். ஏன்னா உத்தரப்பிரதேச குறித்து ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யார் உத்தரப்பிரதேசில் உள்ள தொகுதிகளை அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ, யார் உத்தரப்பிரதேச கைப்பற்றுவாங்களோ அவங்க வந்து இந்தியாவை கைப்பற்றலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல்ல உத்தரப்பிரதேசில் எத்தனை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பாஜக அறிவிச்சிருக்காங்க?
ஐம்பத்தி ஒன்னு. அடுத்து மேற்கு வங்கம்.
ம்
மேற்கு வங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிதளவில் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ரொம்ப பேசுபொருளாக இருக்கு. ஏன்?
சண்டேஷ்காலி இன்சிடென்ட்.
சந்தேஷ்காலியில் நடக்கக்கூடிய அந்த கொடூரமான சம்பவம் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. அது வந்து யாருமே பெருசாக பேசல.
ம்
அப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் மணிப்பூருக்கு பொங்குனாங்க இல்லையா, மணிப்பூர் எங்க இருக்குன்னே தெரியாம யாராவது ஒருத்தர் மேற்கு வங்கத்துக்கு பொங்குவாங்கன்னு பார்த்தா பொங்கலை.
ம்
அப்பேற்பட்ட மேற்கு வங்கத்துல பாஜக இருபது வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா அது இல்லாமல் மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்டா பாஜக அங்க வெஸ்ட் பெங்கால பாக்குறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்ப வரைக்கும் ஆட்சி கட்டில இருக்காங்க. கண்டிப்பா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். கம்யூனிஸ்ட் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இரண்டாவது இடத்துல இப்ப பாஜக இருக்காங்க. அங்க எப்படியாவது முதல் இடத்துல வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலே யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு பதினெட்டு தொகுதிகளை பாஜக கைப்பற்றுவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்துல பாஜக அங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க.
ஆமாங்க,
இந்த முறை ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் சொல்றது இருபது இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேல பாஜக அங்க வெற்றி பெறுவாங்கன்னு தான்.
இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் போன முறையே திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு தொகுதிகளும், பாஜக பதினெட்டு தொகுதிகளும், காங்கிரஸ் ரெண்டு தொகுதிகளும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை மினிமம் மினிமம் பத்தொன்பது சீட்ஸ் பாஜகவுக்கு கேரண்டி அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ அந்த வெஸ்ட் பெங்காலில் இருபது சீட்ஸ் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா மத்திய பிரதேசம் ரீசெண்டாக தேர்தல் நடந்துச்சு.
ம்
மத்திய பிரதேசத்துல பாஜக ஆட்சி வரவே வராது, சட்டமன்றத்துக்குள்ள பாஜக நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க. என்ன நடந்துச்சு? சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காம தேர்தல் சந்திச்சாங்க.
அது மட்டும் இல்லாம யாரையுமே முதல்வர் வேட்பாளராக அறிவிக்காம அங்க தேர்தலை செஞ்சுச்சாங்க. யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு யாதவ சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து முதலமைச்சரா போட்டு இந்திய அலையன்ஸ்ல உள்ள ரெண்டு கட்சிகள் எஸ்பி மற்றும் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டேக்கிள் பண்ணாங்க.
ஆர்ஜேடி
அது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்றாங்க. ஏன்னா மத்திய பிரதேசில ஒரு யாதவ வந்து போட்டு சிஎம் ஆக்குனது அதோட இம்பாக்ட் பீகார்ல இருக்க போது, உத்தரப்பிரதேசில இருக்க போது அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் கடந்த முறை மாதிரியே மத்திய பிரதேசில பாஜக ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க.
கிட்டத்தட்ட அனைத்து தொகுதிகளையுமே கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு தொகுதி இந்த தோற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட மத்திய பிரதேசத்துல இருபத்தி நான்கு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க பாஜக. அடுத்து குஜராத் மாநிலத்துல பதினஞ்சு சீட்ஸுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த பதினஞ்சு சீட்ஸுமே
bjp தான் ஈஸியா இருக்க போகுது. ஒப்பீனியன் போல்ஸும் அதுதாங்க சொல்லுது. அடுத்ததா
ஸோ அடுத்து பதினஞ்சுக்கு அடுத்து கேரளால பன்னெண்டு சீட்ஸ் பாஜக வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா கடந்த முறையே கேரளா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் அங்கே பாஜக பெற்று காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவனந்தபுரத்தில் அப்போ பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தவர் வெறும் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு வித்தியாசத்தில் ஒரு கம்மியாக தான், அதை விட கம்மியாக தான் அங்கே சசி தரூர் அவர்கள் போட்டிட்டாரு. அவர்கிட்ட வந்து தோத்திருந்தாரு. ஒரு நல்ல ஃபைட்டை கடந்த முறை கேரளா பாஜக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறையும் ஒரு நல்ல ஃபைட்டை பாஜக கொடுப்பாங்கன்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா காங்கிரஸ்க்கும் அங்கே கம்யூனிஸ்ட்டுக்கும் ஒரு வந்து ஒரு பூசல் இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கண்டிப்பாக கம்யூனிஸ்ட்
போன தடவை பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓட்டிங் நடந்துச்சு, அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. இங்கேருந்து அங்கே ஓட்டு மாறுறது, அங்கேருந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல பாஜக வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சேர்ந்து
இல்ல அங்கேயுமே வந்து இந்தியா லைன்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. போற போக்க பார்த்தா அங்க இந்தியா லைன்ஸ் இருக்காது அப்படின்னு தான் சொல்றாங்க. இருபது தொகுதிகளில் வேட்பாளர்களே அறிவிச்சிட்டாங்களே, அப்புறம் எங்க இருக்க போகுது? காங்கிரஸ் தனியாக தான் போட்டியிட போறாங்க. சோ இந்த முறை இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிறதுனால bjp க்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஏன்னா ஒன்றுல இருந்து ரெண்டு தொகுதிகள் கேரளாவில் இருபது தொகுதி இருக்கு, அதுல ஒன்னுல இருந்து ரெண்டு தொகுதி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. முக்கியமா திருச்சூர் தொகுதி.
ம்
திருச்சூர்ல பல கருத்து கணிப்பு நிறுவனங்கள் சர்வே நடத்திருக்காங்க. அதுல சுரேஷ் கோபி அவர்கள் ஆக்டர், உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் போட்டியிட போறாரு. அவருடைய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கு.
ஏன்னா
ரீசெண்டா சுரேஷ் கோபி அவர்களுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு தான் பிரதமர் modi அவர்கள் வந்திருந்தாரு.
பிரதமர் modi அவர்கள் வந்தாரு.
அவர்
அது மட்டும் இல்லாம பிரதமர் modi அவர்கள் அங்க ரேலி எல்லாம் போய் கண்டக்ட் பண்ணாரு. ஏற்கனவே நாம கர்நாடகாலே நம்ம பார்த்தோம்.
ஆமா
பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய எஃபெக்ட்னால வேற மாதிரி மாறுது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. திருச்சூர்ல நான் ஒரு ட்வீட் பார்த்தேங்க. ஒருத்தர் ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் அங்கே போய் ஒரு அஞ்சாயிரம் சாம்பிள்ஸ் சர்வே எடுத்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்ல வெறும் ஒரு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. திருச்சூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கும் செகண்டா பாஜக வேட்பாளரான சுரேஷ் கோபி அவர்களுக்கும் இடையிலான அந்த டிஃபரன்ஸ் வந்து கருத்து கணிப்புல ஒரு பர்சன்ட் தான் இருக்கு.
ம்
அப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கு அப்படின்னு தான் தெரிய வருது. அடுத்து வருவோம், தெலுங்கானாவில் ஒன்பது சீட்ஸ்.
அடுத்தது
போன முறை எவ்வளவு சீட்ஸ் ஜெயிச்சாங்க? நான்கு எம்பிஸ் தெலுங்கானா.
நாலு சீட்டு. அங்கேயுமே யாருமே எதிர்பார்க்கல. தெலுங்கானால ஒரு நாலு எம்பி சீட்டு ஜெயிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல பாஜக. அது பாத்தீங்கன்னா வந்து நாலு எம்பி சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பண்டி சஞ்சய் அவர்களும் வந்து தெலுங்கானால கண்டஸ்ட் செய்ய போறாருங்க.
இன்னும் ஒரு கூடுதல் தகவல் ட்விட்டர்ல தான் அதையும் பார்த்தேன். இது எல்லா தகவலும் நம்ம ட்விட்டர்ல நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு சோர்ஸ் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏஸ் ஆறு எம்எல்ஏஸ் கூண்டோட இந்த பக்கம் வர போறாங்க.
ம்
அந்த எம்எல்ஏஸ் தான் தலைமை தாங்கக்கூடிய அந்த முக்கியமான எம்எல்ஏக்கு எம்பி சீட் கேட்கறாங்க அப்படின்ட்டு ஒரு தகவல் வந்துச்சுங்க.
ம் ஓகே, தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்திய அலையன்ஸ்க்கு ஓரளவுக்கு வாய்ப்புன்னு தாங்க தெரியுது. ஏன்னா தெலுங்கானால அதிகமான அவர் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் வந்து நிறைவேற்றிட்டாரு ரேவந்த் ரெட்டி.
ரேவந்த் ரெட்டி அவர்கள்.
அதனால ஒரு காங்கிரஸ்க்கு வந்து அங்க ஒரு நல்ல தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பத்து சீட்டுகளுக்கும் மேல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ என்னன்னா நம்ம எல்லா இடத்துலயுமே பார்த்திருக்கோம், காங்கிரஸ் இருந்தாங்கன்னா அங்க bjp, காங்கிரஸ் வந்து ரூலிங்ல இருந்தாங்கன்னா அங்க bjp வளர்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா வந்து காங்கிரஸ் வர்சஸ் bjp அப்படின்னு களம் மாறிடுச்சுனாவே ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ரெண்டு பேருக்கும் மட்டும் இல்லாம
ஆமா, ட்ரெடிஷனாவே எல்லா ஸ்டேட்லயுமே காங்கிரஸ் ஆட்சியை கலைச்சிட்டு தானே பாஜக வந்திருக்கு.
ஆமா, பாஜகவுக்கு ஒரு ஹியூஜ் ஹியூஜ் growth இருந்திருக்குங்க. ஆனா இப்போ வந்து ஒருத்தரை நினைச்சாதான் ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல.
யார் யாரு
அதான் கட்சியோடைய பேர் வந்து தெலுங்கானா ராஷ்டிர சமிதின்றது பாரத் ராஷ்டிர சமிதியா போயிட்டு நேஷனல் பாலிடிக்ஸுக்கு போனார்ல, அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியல. ஃபீல்ட் அவுட் ஆயிட்டானுங்கன்னு தான் தோணுது.
அப்படி அப்படி மாத்திக்கிட்டு போனாங்க இல்லையா?
ம்
தெலுங்கானா ராஷ்டிர சமிதியில பாரத் ராஷ்டிர சமிதின்னு மாத்திட்டு போனாங்க. அவங்க வின் பண்ண தொகுதியில எடுத்து பார்த்தாங்க, ஹைதராபாத் அதை சுத்தி, அதாவது பாரத் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி பாரத் ராஷ்டிர சமிதி ஆகி அது ஹைதராபாத் ராஷ்டிர சமிதியா மாறி இருக்கு.
ம்
ஹைதராபாத்தை தாண்டி அவர்களுடைய செல்வாக்கு தெலுங்கானா ராஷ்டிர சமிதிக்கு எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்க பாவமாக தான் இருக்கு. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகேங்க. இனிமேல் வரக்கூடிய வந்து மாநிலத்தெல்லாம் எத்தனை கேண்டிடேட்ஸை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப வேகமா பார்த்துருவோங்க.
அஸ்ஸாம் பதினோரு தொகுதிகள், ஜார்க்கண்ட் பதினோரு தொகுதிகள், சத்தீஸ்கர்ல பதினோரு வேட்பாளர்கள் வச்சிருக்காங்க, டெல்லியில அஞ்சு வேட்பாளர்கள் வச்சிருக்காங்க. டெல்லியில தான் நம்ம என்ன பார்க்கணும்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டி கூட்டணி அறிவிச்சு வேட்பாளர்களே அறிவிச்சிட்டாங்க.
ம்
அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இரண்டு வேட்பாளர்கள், உத்தரகண்ட்ல மூன்று வேட்பாளர்கள், அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டு வேட்பாளர்கள், கோவால ஒரு வேட்பாளர், திரிபுரால ஒரு வேட்பாளர், அந்தமான் அண்ட் நிக்கோபார்ல ஒரு வேட்பாளர், டாமன் அண்ட் டையூல ஒரு வேட்பாளர்.
ஓகே, இப்போ மொத்தமாக பார்த்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் நம்ம டெல்லியில் எடுத்துருவோம். டெல்லியில் டெல்லி மக்கள் வந்து ரொம்ப கிளவராகவே வாக்களிப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி பாஜகவுக்கு அங்கே ஸ்வீப் கிடைச்சது.
ஆமா,
ஆனால் சட்டசபை தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கடந்த முறையெல்லாம் வந்து ஒரு நல்ல ரெண்டு முறையாக வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சது. மாநிலத்துக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியுது, மத்திக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியுது. இந்த முறை தான் வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக இருக்க போது அந்த மக்களுக்கு. ஏன்னா ஆம் ஆத்மி பிளஸ் காங்கிரஸ் நிற்க போறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு போடுறாங்களா?
ஏன் ஏன் ஆசிட் டெஸ்ட்னு துர்கா பிரசாத் சொல்றாருன்னா, ஆம் ஆத்மிங்கிறது எப்பேற்பட்ட கட்சி, இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அதனுடைய அரசியல் அறுவடை யார் பண்ணா? ஆம் ஆத்மி பார்ட்டி பண்ணாங்க.
ம்
காங்கிரஸுடைய கரப்ஷன் எதிர்த்தே ஒரு கட்சி தொடங்குவாங்களாம், காங்கிரஸோடய கூட்டணி போவாங்களாம், இவங்க நம்ம ஓட்டு போடணுமா அப்படின்னு சொல்லி டெல்லி மக்கள் நினைப்பாங்க இல்லையா?
அது மட்டும் இல்லாம பஞ்சாப்ல ஏற்கனவே தெரியும், பஞ்சாப்ல அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா பதிமூணு பதிமூணு தொகுதிகள்லயும் வந்து பஞ்சாப்ல நாங்க தான் கண்ட செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாமா
அது மட்டும் இல்லாம அங்க பஞ்சாப்லயும் காங்க பஞ்சாப்ல ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பெருத்த சண்டை இருந்தது. எல்லாத்தையுமே காங்கிரஸை ரொம்ப கேவலப்படுத்தி தான் பஞ்சாபுடைய முதலமைச்சர் தொடர்ந்து கூறிட்டு வந்தாரு. இதோடைய ஒரு இம்பாக்ட் எல்லாம் இருந்தா எப்படி ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க எப்படி காங்கிரஸுக்கு வேலை செய்வாங்க, காங்கிரஸ் நிக்கிற கான்ஸ்டுவன்சில எப்படி ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க வேலை செய்வாங்க அப்படின்னு தெரியலங்க.
ஆமா,
அடுத்ததான் நம்ம ஜார்க்கண்ட்ல பாத்துருவோம். ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாரு.
ஜார்க்கண்ட்ல இப்போ
இந்த முறை ட்ரைபல் சத்தீஸ்கர்ல ஏற்கனவே பார்த்தோம், முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள ட்ரைபல் சோர்ஸ் சத்தீஸ்கர்ல இருக்கு. ஏற்கனவே அவங்க சொன்னது என்னன்னா, சத்தீஸ்கர்ல ஒரு ட்ரைபல் சிஎம் ரீசெண்டா நடந்த முடிந்த ஒரு சட்டசபை தேர்தலில் சட்
விஷ்ணு தியா சாய் அவர்களை சிஎம்ஆ அறிவிச்சிருந்தாங்க.
சிஎம் அறிவிச்சாங்க. இதோட இம்பாக்ட் அடுத்த வருஷம் ஜார்க்கண்ட் பாராளுமன்ற தேர்தல்லையும் ஜார்க்கண்ட்ல உள்ள சட்டசபை தேர்தல் இந்த வருஷத்துல நடக்க போகுது, இதற்கான இம்பாக்ட் அதுல இருக்கும் அப்படின்னு பாஜக ஒரு மையப்படுத்தி தாங்க அரசியல் பண்ணாங்க. எப்படி இம்பாக்ட் இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஜா
ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஜார்க்கண்ட் சிஎம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அனுதாப அலை வீச போகுது, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் இது போன்ற எதிர்கட்சிகளுக்கு அப்படியே வாக்குகள் அள்ளி மக்கள் குத்த போறாங்க.
இல்ல அனுதாபல என்ன இப்போ போராடியா வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு.
அதான் நீ என்ன சுதந்திர போராட்டம் தியாகியா?
அப்படிதான் மக்கள் கேட்குறாங்க. அப்படி அந்த ஹேமந்த் சோரன் அவர்களுடைய அரசுலாம் எந்த விதமான அனுதாபத்தை ஏற்படுத்தல. வரக்கூடிய பல கருத்து கணிப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, ஜார்க்கண்ட் இருக்கக்கூடிய தொகுதிகளை தொண்ணூறு சதவீத தொகுதிகளை பாஜக கூட்டணி தான் கைப்பற்ற போகிறது, பாஜக தான் கைப்பற்ற போகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஓகே, இதுக்கு தான் பார்க்கணும்னா இந்த சத்தீஸ்கர்லாம் இருக்கு இல்லையா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த சட்டசபை தேர்தலை பயன்படுத்தி நார்மலாக அவங்க ஆட்சிக்கு மட்டும் வரல, அங்கே ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவை கொடுத்து இங்கே பிசியில் ஒருத்தர், எம்பிசியில் ஒருத்தர், அப்புறம் வந்து ஓசியில் ஒருத்தர், எஸ்சியில் ஒருத்தர், எஸ்டியில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம், டெபுட்டி சிஎம் ரெண்டு பேர், deputy C M, C M, deputy C M ரெண்டு பேர், ஸ்பீக்கர், டெபுட்டி ஸ்பீக்கர், இந்த அளவுக்குங்க ஒரு குரூஷியலாக பாஜக ப்ளே பண்ணி அங்கே ஒர்க் பண்ணிட்டாங்கங்க.
அனைவருக்குமான ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரு.
அதுதான் வந்து பாஜகவுடைய அந்த நார்த் பெட்டில் அந்த ஹிந்தி பெட்டில்னு சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றிக்கு இதுதான் காரணமா இருக்க போகுது அப்படின்னு பல கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு சொல்லுது.
அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரெண்டு வேட்பாளர்கள் வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கிறதுலேயே அதிகமாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி யாருன்னா bjp தான், அவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அடுத்து உத்தரகண்ட்ல மூன்று மூன்று வேட்பாளர்கள், மூன்று பேருமே வெற்றி பெற்று விடுவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அருணாச்சல பிரதேசத்தில் ரெண்டு, அந்த ரெண்டுல ஒன்று யாருன்னு பார்த்தா இப்போ நம்மளுடைய பிரசன்ட் லா மினிஸ்டர் இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அவர்கள் தான் அங்கே அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து கோவாவில் ஒன்று, திரிபுராவில் ஒன்று, அந்தமான் நிக்கோபார் ஒன்று, இது மூன்றுமே பிரகாசமாக வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. டாமன் அண்ட் டையூல தான் ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஃபைட்டுங்கிறாங்க.
இப்போ ஒட்டுமொத்தமா இந்த நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும் பாஜக ஒரு சோஷியல் இன்ஜினியரிங்ல சூப்பரா ஒர்க் பண்ணுவாங்க. அந்த சோஷியல் இன்ஜினியரிங் எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ முப்பத்தி நான்கு மத்திய அமைச்சர்கள் மற்றும் மாநில அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்காங்க. அதை தவிர இந்த பட்டியலில் ரெண்டு முன்னாள் முதல்வர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் பெண்கள், நாற்பத்தி ஏழு பேர் வந்து ஐம்பது வயதிற்கும் குறைவானவர்கள், பட்டியலின சாதியினர் இருபத்தி ஏழு பேர், பழங்குடியினர் வந்து பதினெட்டு பேர், இதர பிற்படுத்தோர் ஓபிசி வந்து ஐம்பத்தி ஏழு பேர் அப்படிங்கிற வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டிருக்காங்க.
ஏன்னா ஆரம்பத்திலே இந்த ஏன் இந்த சாதி வாரியா நாங்கள் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மைய புள்ளியா வச்சு நாங்கள் களமிறங்குறோம் அப்படின்னு இந்திய அலையன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி அவர்களும் கடந்த பத்து மாசமா அதை தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது மத்திய பிரதேசிலே அதிகமாக ஓபிசி உள்ள தொகுதிகளே கடந்த சட்டசபை தேர்தலெல்லாம் பாஜக தான் ஜெயிச்சாங்க. இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியல. ஏன்னா பாஜக இந்த முறை அதிகமாக ஓபிசிகளுக்கு அதிகமாக சீட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதாங்க இதன் மூலியமா தெரியுது.
கடந்த முறையே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சோஷியல் இன்ஜினியரிங் நல்லா பண்ணுறாங்க, ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்கன்னா நாட்டில் எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி பாப்புலேஷன் எவ்வளோன்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம். அதே மாதிரி பாஜக எம்பிஸில் எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி எவ்வளோ சதவீதம், அறுபத்தொம்போது சதவீதம் எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த முறை போன தடவையை விட அதிகமான ரெப்ரசன்டேஷன் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர எந்த விதத்திலும் குறைவான ரெப்ரசன்டேஷன் கிடையாது அப்படின்ட்டு நிறைய பாஜக தலைவர்கள் சொல்லிக்கிட்டே வராங்க.
இப்போ இந்த கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் எல்லாம் இந்திய அலையன்ஸ் வெளியிட்டுட்டாங்க. இன்னுமே இந்திய அலையன்ஸ் இதில் எங்க இருக்காங்கன்னு தாங்க தெரியல. ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில வந்து பிஸி ஆயிட்டார் என்னன்னு தெரியல. மற்ற யாரும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்லாம் அந்த இந்த ஷீட் ஷேரிங்லாம் ஏதாவது ஒரு
ம் நான் எதுக்கு பார்த்தேன், ராகுல் காந்தி அவர்கள் வந்து பனையை எடுத்து உருட்டி விட்டு விளையாடிட்டு இருந்தாரு.
ரொம்ப சீரியஸா அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற போகுது தான்.
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டிலே பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து சீட் ஷேரிங் இருக்க போகுதுன்னு தெரியல. திமுக என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு நாலஞ்சு சீட்டு தான் ஒதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கடந்த முறை மாதிரியே எனக்கு பத்து சீட்டு கொடுங்கன்னு சொல்றாங்க. திமுக எல்லாம் நிச்சயம் இல்ல, அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்லைன்னா கூட்டணி வெளில போறேன்னு சொல்றாங்களா? ஓகே,
நான் தனி ஆனா தெரியல, தனிச்சு கூட நிக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் எதிர்பார்க்கப்படுதுங்க. என்ன
ஒரு தடவை தழைச்சு நின்று திமுகவுக்கு பாடம் புகட்டணுங்க அப்படின்னு ஒருத்தர் கிளம்புனா என்ன ஆகும்?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் அப்படி கிளம்பி தானே வந்து ஒண்ணுமில்லாம போயிடுச்சு காங்கிரஸ்.
ஒன்று, அதனாலதான் திமுக என்ன ஆனாலுமே காங்கிரஸை கழட்டி விட மாட்டாங்க அப்படின்னு தெரிய வருது.
இல்ல என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா கொஞ்ச நாள்ல என்ன அடுத்த எலெக்ஷனுக்குலாம் திமுக சொல்லிடுவாங்க போல, பேசாம உதயசூரியன் நின்று நின்று போங்க, எதுக்கு தனியா கை சின்னத்துல எல்லாம் நிக்கிறீங்க.
ஏன் சொல்லிட்டாருங்களே, இவர் ராஜகண்ணப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அமைச்சர், சீட்டு கேட்கறது தான் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அவங்க என்னங்க
ம் மத்த நாள்லாம் வர்றதில்ல, அவங்க கரெக்டா எலெக்ஷன் வந்தா வந்து வந்து கதவை தட்டி போடுறாங்க. பெரிய
மக்களுக்கு தேவையான போய் செய்யறாங்களான்னா கிடையாது, அங்க போய் பிரச்சாரம் பண்றாங்கன்னா கிடையாது.
ம்
எதுக்கு வர சீட்டு வேணா மட்டும் வந்துடுறானுங்க. இந்த கலகலப்பு படத்துல ஒரு காமெடி வரும் இல்லையா, இந்த வெட்டு புலி கொடுக்கக்கூடிய அற்ப காசுக்காக நம்ம உடம்புல இவ்வளவு வெட்டு வாங்க வேண்டியதா இருக்கு, இந்த மைனாரிட்டி ஓட்ஸுக்காக நம்ம எவ்வளோலாம் இணக்கமா போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு திமுகவிற்கு ரொம்ப சங்கடமான சூழல் தான் இருக்கு.
சரிங்க, இப்ப மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதிகள்ல முதல்ல வேட்பாளர்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல
இன்னும் இன்னும் தயவு செஞ்சு தமிழ்நாடு வேட்பாளர் பட்டியலை சீக்கிரமா வெளியிடுங்க அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. வெயிட்டிங்லேயே வெறியாகுதுங்க.
இல்ல ஆமா, ஏன்னா ஏன்னா எலெக்ஷன்ஸும் வந்து ஏப்ரல்ல வந்து வரப்போகுது.
ஆ
அதனால எலெக்ஷன்ஸ் ஃபீவர்லாம் இப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யார் எங்க போவா, என்ன நடப்பாங்க?
விபி கூட நாளைக்கு லீவ் போட போறாரா, என்ன ரீசன் ராஜால் சார் கேட்டதுக்கு எலெக்ஷன் ஃபீவர் அப்படிங்கிறாரு. இந்த அளவுக்கு தான் எலெக்ஷன் ஃபீவர் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வேட்பாளர்களில் எவ்வளோ வேட்பாளர்களை பாஜ மக்கள் தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பேசுனா பேசு அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.